தந்தை மகன் தூயாவியின் பேராலே ஆமேன். குறிப்பேடு முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது. தாவீதிடம் ஆண்டவர், இதோ உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் அமைதியின் மன்னனாயிருப்பான். சுற்றிலும் உள்ள அவனுடைய பகைவர்களிடமிருந்து அவனுக்கு அமைதியை அருள்வேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அமைதியின் அரசராயிருக்கின்ற எம் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எம்மோடு இருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி. நீங்க தாவீது அரசரிடத்தில் கூறியவற்றை நீர் இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிறதற்காகவும் ஏசப்பா, எங்களை சுற்றிலும் இருக்கிறவிடத்திலிருந்து எங்களுக்கு அமைதி கிடைக்க நீங்க கிருபை செய்வதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. ஏசப்பா, தானியமும் திராட்சை ரசமும் விளையும் காலத்தில் அடையும் மகிழ்ச்சியை விட உன் உள்ளத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவேன் என்று சொன்னீங்களே டேடி, அந்த வேத வார்த்தையின்படி எங்கள் உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் நீர் மகிழ்ச்சியை தருவதற்காகவும் அந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்து நிற்கிறதற்காகவும் அதனால் நாங்கள் புது புது நன்மைகளையும் புது புது ஆசீர்வாதங்களையும் பெற்று உம்முடைய பிள்ளைகளாக மாறியதற்காக உமக்கு நன்றி.